8 நிமிஷம் வந்தால் அவருக்கு கையை இப்படி காட்டுங்க. Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. 2025ஆம் ஆண்டிற்கான உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் அறிவிக்கப்பட்டு அதற்கான கட்டுப்பணங்கள் எல்லாம் செலுத்தப்பட்டு இன்று வேட்பு மனுவை தாக்கல் செய்வதற்கான இறுதி நாள். கட்சிகள் பரபரப்பாக வேட்பு மனுவை தயார் செய்வதிலும் அவற்றை கையளிப்பதிலும் ஆர்வம் காட்டியிருந்தார்கள். இன்று நண்பகல் 12 மணிக்கு முதல் தேர்தலில் போட்டியிடக்கூடிய கட்சிகள், சுயேட்சை குழுக்கள் என்பன தங்களுடைய வேட்பு மனுக்களை கையளித்திருக்க வேண்டும் என்பது தேர்தல் நியதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த குறிப்பிட்ட நேர பகுதிக்குள் அவர்கள் தங்களினுடைய வேட்புமனுக்களை கையளிப்பதில் ஆர்வம் காட்டியிருந்தார்கள். இப்பொழுது வேட்புமனுக்கள் கையளிக்கப்பட்டு அவை பரிசீலிக்கப்பட்டு கட்சி தலைவர்கள் அல்லது கட்சி பிரதிநிதிகளுக்கு இடையிலான கலந்துரையாடல் அல்லது ஒரு கூட்டம் நிறைவு செய்யப்பட்டு இந்த வேட்பு மனு தொடர்பான இறுதி அறிவித்தல்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 17 சபைகளுக்குமாக வேட்பு மனுவை கையளித்த கட்சிகள், சுயேட்சை குழுக்கள் ஆகியவற்றில் இருந்து எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த இடங்களில் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள், முக்கியமாக நிராகரிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது தொடர்பான தகவல்களை இந்த காணொளி ஊடாக நான் தருவதற்கு தயாராக இருக்கிறேன். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இன்றைய தினம் தேர்தல் வேட்பு மனுக்களில் கணிசமான இடங்கள் ரிஜெக்ட் செய்யப்பட்டிருக்கிறது, நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி உங்களுக்கு தெரியும், தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பங்காளி கட்சிகள் 2023ஆம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்கவினால் ஒரு உள்ளூராட்சி சபை தேர்தல் அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு தமிழரசு கட்சியினுடைய தீர்மானத்தை அடிப்படையாக கொண்டு அதனுடைய பங்காளி கட்சிகள் வெளியேறி இருந்து அதற்கு பிறகு எஞ்சியிருக்கக்கூடிய உதிரி கட்சிகளோடு சேர்த்து ஒரு கூட்டணியை ஆரம்பித்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்ற பெயரில் 2023ஆம் ஆண்டு நடைபெறவிருந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் குத்துவிளக்கு சின்னத்தில் போட்டியிடுவதாக இருந்தது. அதற்கு பிறகு ஜனாதிபதி பொது தேர்தலிலே சங்கு சின்னத்தில் இருந்து பிறகு அந்த சங்கு சின்னத்தை பயன்படுத்துவது தொடர்பான பல்வேறுபட்ட சிக்கல்கள் நாடாளுமன்ற தேர்தலில் கொள்ளப்பட்டு அதற்கு பிறகு சங்கு சின்னத்தில் அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொண்டு அதே சின்னத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் போட்டியிடுவதாக இருந்தது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் இருந்து தமிழ் தேசிய கட்சி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடன் இணைந்து கொண்டதன் பிறகு எஞ்சியிருக்கக்கூடிய சந்திரகுமார் சேர்ந்து கொண்டார். எஞ்சியிருக்கக்கூடிய 5 கட்சிகள் இந்த தேர்தலை எதிர்கொள்வதாக இருந்தது. வல்வெட்டித்துறையில் இருக்கக்கூடிய சபையை தவிர எஞ்சியிருக்கக்கூடிய 16 சபைகளுக்கும் அவர்கள் வேட்பு மனுவை கையளித்திருந்தார்கள். இப்பொழுது வரையிலும் வந்திருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் 6 சபைகளில் அவர்களுடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இதை தாண்டி சுயேட்சையாக நாடாளுமன்றத்தில் தேர்தலை எதிர்கொண்டு நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகி இருந்த வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய வேட்புமனுக்கள் யாழ் நகரசபை, சாவகச்சேரி பிரதேச சபை உள்ளிட்ட கணிசமான இடங்களில் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அதை தவிர கோப்பாய் பிரதேச சபையில் எஸ்ஜேபி என்று சொல்லப்படக்கூடிய ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இதை தவிர மிக முக்கியமான ஒரு விவகாரம் என்னவென்றால், யாழ் மாநகர சபையில் கடந்த காலத்தில் ஆட்சியை கைப்பற்றியிருந்த மணிவண்ணன் தரப்பு தமிழ் தேசிய தமிழ் மக்கள் கூட்டணி சார்பாக மான் சின்னத்தில் களமிறங்குவதற்காக வேட்புமனுவை கையளித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்களினுடைய வேட்புமனு இப்பொழுது நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தகவல் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள், அவருடைய ஆதரவாளர்கள், கட்சி சார்ந்தவர்களுக்கு ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய விடயமாக மாறியிருக்கிறது. இதை தவிரவும் யாழ் மாநகர சபை என்று பார்க்கின்ற பொழுது மணிவண்ணன் தரப்பில் தமிழ் மக்கள் கூட்டணி, வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தரப்பில் ஊசி சின்னத்திலான சுயேட்சை குழு, இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் அவர்களுக்கு சின்னம் வகுக்கப்படவில்லை என்றாலும் நாடாளுமன்ற தேர்தலில் அவர்கள் ஊசி சின்னத்தில் களமிறங்கி இருந்தார்கள். அந்த சுயேட்சை குழு ஒரு வர்த்தகர் தலைமையிலான சுயேட்சை குழு களமிறங்குவதற்காக வேட்புமனுவை கையளித்திருந்தது. அந்த தரப்பு மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியன யாழ் மாநகர சபையில் அவர்களினுடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இந்த முறை ஐங்கரநேசன் தலைமையிலான தமிழ் தேசிய பசுமை இயக்கம், அது தவிரவும் கஜேந்திரகுமார் தலைமையிலான தரப்பு, ஸ்ரீகாந்தா தலைமையிலான தமிழ் தேசிய கட்சி ஆகிய கட்சிகள் ஒன்றிணைந்து அவர்கள் இந்த தேர்தலை எதிர்கொள்கின்ற சந்தர்ப்பத்தில் நல்லூரில் அவர்களினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இதை தவிர ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இரண்டு தொகுதிகளில் அல்லது இரண்டு சபைகளுக்கான வேட்புமனுவை கையளித்திருந்தார்கள். அவை இரண்டும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இவ்வளவுதான் இப்பொழுது வரை வந்திருக்கக்கூடிய இந்த வேட்பு மனுவினுடைய இறுதி செய்யப்பட்ட தகவல்களாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த முறை அதிகமாக வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. காரணம், இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு கீழ் இருக்கக்கூடிய இள வயதினர் அதிகம் ஒரு குறிப்பிட்ட விகிதாசாரத்தில் உள்ளீர்க்கப்பட வேண்டும் என்பதும், பெண்களுக்கான பிரதிநிதித்துவம் ஒரு குறிப்பிட்ட விகிதாசாரத்தில் வழங்கப்பட்டிருக்க வேண்டும் என்பது போன்ற கட்டாயம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த இளம் வயது வேட்பாளர்களை உறுதிப்படுத்துவதற்கான அவர்களினுடைய பிறப்பு சான்றிதழ் மூலப்பிரதி கையளிக்கப்பட்டிருக்க வேண்டும், அதாவது ஒரிஜினல் கையளிக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் சத்திய கடதாசி முடித்து சமாதான நீதவானுடைய ஒப்புதலுடன் அவைகள் கையளிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்கின்ற நடைமுறை இந்த முறை பலரும் அறியாத ஒரு தகவலாக இருந்தது. அல்லது இங்கு வேட்புமனுவை கையளிக்கின்ற வகையிலும் அவர்களால் அறிந்து கொள்ளப்பட்டிருக்காத அல்லது முறையாக பின்பற்றப்பட்டிருக்காத ஒரு அறிவித்தலாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதிகமாக வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதற்கு இது ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. இன்னும் நிராகரிக்கப்பட்டவர்கள் அல்லது ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள் கூட இந்த கச்சேரி வளாகத்தில் சொல்லப்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான விமர்சனம் என்னவென்றால், இந்த தேர்தல் சார்ந்த அதிகாரிகள் இன்னும் சற்று அதிகமாக கட்சிகளை வேட்பாளர்களை வழிநடத்தி இருக்கலாம் என்பது போன்ற கருத்துக்களை அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இதுவரையிலுமான தகவலின்படி இதுதான் இப்பொழுது வந்திருக்கக்கூடிய அறிக்கைகளாக இருக்கின்றது. எனவே இந்த விவகாரம் தொடர்பாக தொடர்ச்சியாக தகவல்கள் வருகின்ற பொழுது முடிந்த வரையிலும் அவற்றை உங்களுக்கு தருவதற்கு Sukinthan Report தயாராக இருக்கிறது. இதுவரையிலும் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொளிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வழக்கம் போலவே எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு காணொளியில் சந்திக்கின்றேன். நான் சுகிந்தன், வணக்கம்.